Hi views, welcome to dada aseelcare. நான் உங்கள் தாதா பாய். நம்ம வியூவர்ஸ் ஒருத்தர் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு, அண்ணா ஜதை பண்ணும்போது எந்த கலருக்கு எந்த சேவல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருக்காப்ல. நல்ல ஒரு நல்ல ஒரு கேள்வி நினச்சிங்கன்னா, அதனால சரி இந்த கேள்விக்கு இன்னைக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதாவது இப்போ ஜதை பண்ணும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாவா போடுவாங்க, சில பேர் கீரி ஜாவா போடுவாங்க, சில பேர் யாக்கோத்து போடுவாங்க, யாக்கோத்துக்கு ஆப்போசிட்டா நாற்றங்க போடுவாங்க. ஏன் இந்த இந்த மாதிரிலாம் இப்போ இப்போ இருக்கிற ஜெனரேஷன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னா, குழப்பிக்கிறாங்க. குழப்பிக்கிட்டு காலில் கட்டி விடுற சேவல் இருக்கு இல்லையா, கத்தி சண்டை, அதுக்குள்ள போயிட்டு அது அதை வந்து இதுல வந்து மிக்ஸ் பண்றாங்க. மிக்ஸ் பண்ணனால வர குழப்பம் தான் இது. ஓகே கைஸ், விஷயம் என்ன ஏதுன்னு நான் சொல்றேன். முழுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா மட்டுமே நம்ம சொல்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிய வரும். சப்போஸ் தேவையில்லைன்னா வேஸ்டா பார்த்து உங்க நேரத்தை வீணடிச்சிக்காதீங்க. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னுடைய லோகோ இருக்கு இல்லையா, நான் போட பாருங்க ஸ்கிரீன்ல கழுகு வச்சு சேவல் வச்சு பேர் வச்சு, அந்த லோகோ வச்சு யாராச்சும் வாட்ஸ்அப் டிபியில் அந்த பேரை வச்சியோ அந்த லோகோ வச்சியோ சேவல் கோழிங்க ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ சேல்ஸ்ன்னு போட்டாங்கன்னா தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. அது நான் கிடையாது. நான் வந்து சேல்ஸுக்கு போடுறதே கிடையாது. சேல்ஸ்ன்ற மென்ஷன் பண்ணி நான் சேல்ஸ்ன்னு போடவே மாட்டேன். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளுங்களுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களே எப்போ எப்போன்னு சொல்லிட்டு கழுகு மாதிரி காத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோம். மற்றபடி வெளியில யாருக்கும் நான் சேல்ஸ்லாம் பண்ணவே மாட்டேன். பண்றது இப்போ கிடையாது. சப்போஸ் இருந்துச்சுன்னா நான் போடுவேன், அப்போ என்னுடைய ஃபேஸு போட்டோஸ் எல்லாமே இருக்கும். மற்றபடி நீங்க யாராச்சும் போடுறாங்க, நீங்க சேல் பண்ணுவீங்களா நீங்க சேல் பண்ணுவீங்களா கேட்டு நம்பி ஏமாறாதீங்க. ஓகேவா? என் பேரும் கிட வேண்டாம், உங்க பேரும் கிட வேண்டாம், பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. அப்போ இந்த கலர் மேட்சிங் எதனால வந்து டவுட் வருது அப்படின்னாக்கா, இந்த பச்சி பார்ப்பாங்க நிறைய பேர் வந்து பச்சி பார்த்து பார்த்து வந்து சண்டோட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ இந்த இந்த டைமுக்கு இதை இது எப்படி மிக்சிங் வருதுனாக்கா, இந்த கத்தி கட்டி சண்டை விடுறவங்க பார்த்தீங்கன்னா பச்சி பார்ப்பாங்க. ஓ பார்ப்பாங்க, ஓகே இப்போ வந்து வானம் கொஞ்சம் இருட்டாகுதா, ஓகே இப்போ டைம் பார்ப்பாங்க, ஓகே இப்போ என்ன வருதா, சூரியன் வெளியே வருதா, அதெல்லாம் மேட்ச் பண்ணிட்டு ஓகே இப்போ கொஞ்சம் இருட்டு இருட்டுற நேரமா இருக்குமா, அதாவது சூரியன் வந்து மப்புல மறைகிற மாதிரி இருக்குதா, மப்புல மறைய மாதிரி தான் கொஞ்சம் இருட்டு வருமா, ஓ இந்த செகண்டுக்கு இந்த சூரியன் இப்படி மறைஞ்சதுன்னா இந்த நேரத்துக்கு வேலூர் பறக்கும், புரியுதுங்களா, வேலூர் பறக்கும். இப்ப சப்போஸ் வேலூர் பறக்கிற டைம் முடிஞ்சிடுச்சு, இப்போ வந்து சூரியன் வந்து வெளியே வந்துச்சு, மப்பு எல்லாம் தெளிஞ்சிடுச்சுனாக்கா லைட் அதாவது பிரைட்டா வந்துருமா, அப்போ வந்து டார்க்கா இருக்கிற சேவல் கருப்பா இருக்கிற சேவல் பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கணக்கு கால்குலேஷன் வந்து இருக்கு. இந்த கணக்கெல்லாம் இருக்கு, இல்லாம கிடையாது. இது வந்து நிஜமா நடக்குது, நிறைய இடத்துல வந்து விடுறாங்க. ஆனா நல்லா கேட்டுக்குங்க, இது வந்து வெத்துக்காலுக்கு கிடையாது. ஏன் வெத்துக்காலுக்கு கிடையாதுன்னா, இதுவும் சேவல் தான் அதுவும் சேவல் தான், இதுவும் காலத்துல தான் பறக்குது இதுவும் காலத்துல தான் பறக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நல்ல ஒரு நினைப்பு தான். ஏன்னாக்கா கத்தி கட்டி பறக்க விடுறது செகண்ட் கணக்குல அப்படி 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 அப்படின்னு பண்ணும்போது அப்படின்னும் போது முடிஞ்சிடும். எப்படி முடியும்னாக்கா அது இப்படி இப்படி பண்ணும்போது அந்த மேல இருக்கிற ஒயிட் அண்ட் பிளாக்கு ஸ்கையு மேகம் இதெல்லாமே மறைஞ்சு சேஞ்சஸ் ஆயிடும். சேஞ்சஸ் ஆகும்போது இதுவும் அப்படி மாறிடும். புரியுதுங்களா? அதனால தான் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, அமாவாசை அன்னைக்கு இந்த கலர் தான் பறக்கும். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் வெளியே வராது, இருட்டா இருக்கும். அப்படியே இருக்கும், இருட்டோம்னா இருட்டா இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். அப்போ வந்து இந்த கலர் பறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமா அப்படி நம்பிக்கையா இருக்கு. அது உண்மைதான், இல்லைன்னு கிடையாது. அதை போய் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனா அது வந்து கத்திக்காலுக்கு மேட்ச் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கத்திக்காலுன்றது வேற, வெத்துக்கால்ன்றது வேற. வெத்துக்கால் வந்து மணிக்கணக்குல சண்டை போடும், கிளம்ப களத்துல பறக்கக்கூடிய சேவலுங்க. ஆனா கத்தி சேவல் வந்து செகண்ட் கணக்கு, நிமிஷம் கணக்குல செகண்ட் கணக்குல பறக்கக்கூடிய சேவலுங்க. அதிகபட்சம் பாத்தீங்கன்னா அது இப்படி ஒரு இப்படி அப்படி ஒரு நாலு பறனால முடிஞ்சிடுச்சு கதை. இது அப்படி கிடையாது, இருபது நிமிஷம் போகணும், அப்படி இருபது நிமிஷம் போகணும், அப்படி இருபது நிமிஷம் போகணும். அப்போ அந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் வரும்போது இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஆளாவாதீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த பட்சி பாருங்க, இந்த பட்சி பாருங்க, அந்த பட்சி பாருங்கன்ட்டு. கிளி சில புழுக்களை வந்து கிளிக் ஆகும், அந்த அந்த ஒரு செகண்டுக்கு வந்து கிளிக் ஆகும், அதுக்கப்புறமா வந்து ஆகாது. இப்ப பாத்தீங்கன்னா அவர் பச்சி பார்த்து சொல்லி இந்த சொல் தான் பறக்கும்ட்டு உதவாங்கிட்டே வரும், உதவாங்கிட்டே வரும், உதவாங்கிட்டே வரும். திடீர்னு அது என்ன பண்ணும், ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சோடனே அவர் உதவாங்கிட்டே வருவார். அப்ப அவர் சொன்ன கணக்கு வந்து இருக்கும், ஆனா வேலை செய்யாது. அந்த அந்த செகண்ட்ல மட்டும் பறந்துட்டு அப்புறமா கணக்கு முடிஞ்சிடும். அது அதனால வந்து பட்சி பார்க்கறதோ இல்ல கலர் மேட்ச் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. சில பேர் இப்போ எப்படி கலர் மேட்ச் பண்ணாங்கன்னா, இப்போ கருப்பு வெள்ளை உதாரணத்துக்கு இருந்துச்சுனாக்கா அதுக்கு ஆப்போசிட் வந்து ஜாவா போடுவாங்க. புரியுதுங்களா? ஜாவா போடுவாங்க. இப்ப ஜாவா போட்டாங்கன்னா அந்த கலருக்கு இந்த கலருக்கு மேட்ச் ஆகும். அதுவும் இதே மாதிரி டைமிங், இதுவும் டைமிங் ஓகே. இப்போ சப்போஸ் நாற்றங்கு சேவல் ஒருத்தர் போட்டாருன்னா அதுல வந்து கருப்பு இருக்கும், வெள்ளு அதாவது அந்த சிகப்பு கலர் இருக்கும். ஓகே, அதுல ஏதாவது ஒன்று ரெண்டு வெள்ளை இருக்கான்னு பார்ப்பாங்க. ஓகே, வெள்ளை இருந்து போச்சா ஆஹ் இது பறக்கும் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி சில பல கன்ஃபியூஷன் தான் அது. மற்றபடி அது இதெல்லாம் வந்து கத்திக்கால தூக்கிட்டு வந்து வெத்துக்கால்ல சேர்க்காதீங்க, எப்பவுமே செட் ஆகாது. ஓகே கைஸ், அதனால கலர் மேட்சிங் பண்ணாக்கா கலர் மேட்ச் பண்ணி சண்டை விடுறதை விட சைஸ் கரெக்டா மேட்ச் பண்ணுங்க. இப்போ உங்க சேவல் பதினாறு சைஸ் இருக்கு ஷோல்டருக்கு அப்படின்னாக்கா ஆப்போசிட்டும் ஷோல்டருக்கு பதினாறு இருக்கான்னு பாருங்க. இல்லையா ஒரு கால் ஜோட்டு அரை ஜோட்டு கம்மியா இருக்குதா, இதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். கம்மியா இருக்குதா ஓகே, இல்ல அதிகமா இருக்குதா ஓகே. இப்ப அதிகமா இருக்குதா கம்மியா இருக்குதா பாத்துட்டீங்க. இப்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னாக்கா சில விஷயங்கள் நான் சொல்றேன், நாளை பின்ன இது சில விஷயங்களை வந்து தீ நோண்டி விடும். ஓகேவா? இப்போ இப்போ வந்து உதாரணத்துக்கு ஜதை பண்ணும்போது பதினாறு பதினாறு சைஸ்ல ரெண்டு சேவலை ஜதை பண்ணிட்டாங்க. இப்ப ரெண்டுமே ஈக்குவலான சைஸ். இது உயரத்துக்கு சண்டை போடுற சேவலா இருந்தாலும் சரி, கம்மிக்கு சண்டை போடுற சேவலா இருந்தாலும் சரி, சரி ஜதைக்கு சண்டை போடுற சேவலா இருந்தாலும் சரி, இது வந்து ஒரே சேம் அளவான சேவல்.
எதுக்கு போட்டாலும் இதுக்கு வந்து ரெண்டும் நீயா நானா நீயா நானா டஃப்ல வரும். எது முந்திக்குதோ அதுக்கு தான் பந்தயம். ஓகே, அப்போ இப்போ சப்போஸ் உங்க சேவல் வந்து பாஞ்சு பதினஞ்சரை சைஸ் இருக்கு சோல் இருக்கு அப்படின்னாக்கா, அப்போ உங்க சேவல் வந்து உள்ளுக்கு சண்டை போற கோழியா இருக்கும். உள்ளுக்கு சப் உள்ளுக்குனாக்கா என்ன பண்ணுவோம்னாக்கா சைடுக்கு அலாக்குக்கு, இது அலாக்குன்னுவாங்க, இதுதான் அலாக்குன்னுவாங்க, இது அலாக்குன்னுவாங்க, தாராக்குன்னுவாங்க, இங்க ஒரு பீஸ் இருக்கும் தாராக்குன்னுவாங்க. அப்போ அலாக்குக்கு பிடிக்குது, அலாக்குக்கு சண்டை போ அலாக்குக்கு உங்க சேவல் பதினஞ்சரை சைஸ் இருந்து அலாக்குக்கு சண்டை போடக்கூடிய சேவலா இருந்தால் ஆப்போசிட் ஒரு பதினாறு சைஸ் கிட்ட இருந்துச்சுனாக்கா அப்ப அரை ஜோட்டி முன்ன பின்னும் போது இதை அதுல போடுவீங்க. போடும்போது கரெக்டா இருக்கும். ஏன்னா அந்த சேவல் எப்படி பறக்கும்ன்றது நமக்கு தெரியாதுன்னு வச்சுங்களேன். நம்ம சேவல் தான் நமக்கு தெரியும். இப்ப நம்ம சேவல் அலாக்குக்கு சண்டை போ பறக்கிற சேவல் இருக்கும்போது நம்ம இதை அதுல ஜதை பண்ணுவோம் ஒரு நம்பிக்கையில, ஓ இது அளவுக்கு சண்டை போடும், அது உயரமா இருக்கு, வாய்ப்பு நிறைய இருக்குது, அதனால அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து அதில் ஜதை பண்ணுவோம். நம்மளாலும் முடிஞ்ச அளவுக்கு அடிச்சு பார்ப்பாரு. சப்போஸ் அவரு வந்து ஜோட்டிக்கு சண்டை போறவரை மாட்டிக்கிட்டாருனாக்கா எப்படி இருக்கும், ரெண்டும் டஃப்பா இருக்கும், நல்லா இருக்கும், நம்மளுடைய கணிப்பு அங்க போயிடும். அப்ப கூட ரெண்டு சேவல்ல எந்த சேவல் முந்திக்குன்னு ரிப்பீட் அதிகமா இருக்குதோ அதுதான் வந்து வின் பண்ணும். ஓகேவா, புரியுதுங்களா? அப்போ இதுல வந்து நிறைய விஷயங்கள் நுணுக்கமான அப்படியே நம்ம ஒரு விஷயம் ஒரு விஷயமா வந்து இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போய் படிச்சா கூட நமக்கு வந்து ஆஹ் இதை படிச்சுட்டு வாங்க, இது ஹோம்ஒர்க் எழுதிட்டு வாங்க, இது எழுதிட்டு வாங்க, இது அப்படின்வாங்க, ஆஹ் இது வந்துட்டியா மார்க், ஆஹ் படிச்சுட்டு வந்துட்டியா மார்க், இவ்வளவுதான். ஆனா அது படிச்சதுக்கு அப்புறம் அது ரியல் லைஃப்ல நமக்கு எப்படி எல்லாம் குடைச்சல் கொடுக்கும், எப்படி எல்லாம் நம்ம டார்ச்சர் பண்ணுவாங்க, எப்படி நம்ம அதுள்ள பூந்து நோண்டி கிளியர் பண்ணி எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வரணுன்றது தான் வந்து வாழ்க்கைய சாதிக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே கைஸ், அதனால ஜத பண்ற சேவலுக்கு கலருன்றது மேட்ரு கிடையாது. உங்க சேவலுடைய பறக்கிற ஸ்டைலு அது எப்படிலாம் பண்ணும், எந்த மாதிரி தோதுக்கு பண்ணும் அப்படின்றது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, ஓகே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதனால அதுக்கப்புறம் ஆப்போசிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட முடியும். ஓகேவா? இப்போ நான்லாம் வந்து ஒரு சேவலை இறக்கி விட்டாங்கன்னாக்கா அது நம்ம அதை பார்க்கும்போது கணிச்சிருவோம், இது இப்படிதான் வந்து பறக்கும் அப்படின்ட்டு. இப்போ நிறைய நம்ம நம்ம சர்க்கிள் நிறைய பேர் நம்மள வந்து இருக்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து அவங்க ஏதாச்சும் ஜதை போட்டு காட்டிருக்கிறாங்க, சேவல் காமிச்சிருக்கிறாங்க, இல்லை ஜதை போட போறாங்க அப்படின்னாக்கா ஆப்போசிட் சேவலுடைய போட்டோஸ் வந்து நமக்கு வரும், நிறைய வரும். சில நேரம் என்னால் பார்த்து பதில் சொல்ல முடியாது, ரெண்டு நாளைக்கு அப்புறம் மூணு நாளைக்கு அப்புறம் பதில் சொல்லுவேன். அப்போ அந்த சேவலை நம்ம பார்த்த உடனே நமக்கு நமக்கு தகுந்த மாதிரி அதோடைய ஸ்டைலு தகுந்த மாதிரி கரெக்டான பொசிஷன் போட்டோ வந்து போச்சுன்னா நம்ம அதை கெஸ்ஸிங் பண்ணிடுவோம். ஓகே இது வந்து இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுவோம். நம்ம சண்டை பார்த்துருக்க மாட்டோம், சேவலை நேரில் பார்த்துருக்க மாட்டோம், போட்டோ நம்ம வந்து சொல்லிடுவோம். சொல்றோமா? இந்த வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு நடந்திருக்குது, நிறைய பேர் நம்ம மன மெசேஜ்லாம் நிறைய போட்டிருக்காங்க, அண்ணா எப்படிண்ணே அப்படின்ட்டுலாம். அப்போ கெஸ் பண்ணிட்டு சொல்லிடுறோமா? ஓகே, அவங்க ஜதை பண்ணிடுவாங்க. ஜதை பண்ணிட்டாங்களா அதே மாதிரி கரெக்டா நம்ம சொன்ன மாதிரியே வந்து இருக்குவாங்க, காலத்துல பறந்து நல்லா விளையாடி இருக்கும். அப்புறமா அவங்க வின் பண்ணிடுறாங்களா? வின் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு முதல் மெசேஜ் வரும், அண்ணா நீங்க அன்னைக்கு எப்படி சொன்னீங்க, எதை வச்சு சொன்னீங்க, எனக்கு கத்துக் கொடுங்க, நானும் கத்துக்கணும், ஏன்பா என்ன ஆச்சு? நமக்கு மனசுல வந்து ஏன்னா இப்ப இருக்கிற சேவல் வந்து கணிக்கிறதுக்கு கஷ்டம். அப்ப நான் மனசுல ஒரு ஐயோ மாத்தி கீத்தி சொல்லிட்டனோ, கெஸிங் ஆகி மிஸ்ஸிங் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வீடியோ போடுறேன் பாருங்க, நமக்கு வந்து ட்விஸ்ட் வைப்பாங்க. எப்படி நம்மளே ட்விஸ்ட் வைப்பாங்க, நம்மளே அப்படி குழப்பம், ஐயோ என்னடா ஆயிடுச்சு, ஒரு ஏதாவது கால்குலேஷன் கெஸிங் மிஸ்ஸிங் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோ வரும், வீடியோ வருதா நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்றது. ஏன்னா நம்ம ஜதை வைக்கும் போது சொல்லியிருப்போம், காலத்துல முடிஞ்சிடுச்சு, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இருபது இருபத்தொரு நாள் ஆயிடும். அப்போ நம்ம வந்து மறந்துடுவோம், நம்ம என்ன சொல்லியிருப்போம்ன்றது நான் வந்து மறந்துடுவோம். எனக்கு வந்து கொஞ்சம் விஷயம் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது கல போறதா, அப்புறமா நான் அவருக்கு நம்ம அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணிருக்கும் போது அந்த மெசேஜை போய் நான் கேட்பேன். கேட்கும்போது அந்த மெசேஜுக்கும் இந்த பறக்கிறதுக்கும் அப்படியே கரெக்டாக இருக்கும். அப்போ அடுத்த மெசேஜ் அங்கேருந்து வரும். வீடியோ நம்ம பார்த்து முடிச்சிட்டோமா, அடுத்த மெசேஜ், அண்ணா எப்படி சொன்னீங்க, எப்படி நீங்க கண்டுபிடிச்சிங்க, எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க, சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மள வந்து கேட்பாங்க. அது நம்மளுடைய கால்குலேஷனு, நம்மளுடைய மைண்டுக்கு அந்த அந்த விஷயங்கள் அப்படியே பண்ணி மேட்ச் பண்ணிடுவோம். ஓகே இவர் தான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குது, நிறைய பேர் நம்ம பர்சனலாக போடுறாங்க. அப்போ எந்த சேவலுக்கு எந்த கலரு போடுறோன்றது விஷயம் கிடையாது. நல்ல சேவலா இது நல்ல சேவலா ஒண்ணு, இந்த சேவலுக்கு இந்த சேவலு நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் பண்ணுமா, ஓகே ஒண்ணு. சப்போஸ் நம்ம சேவல் ஒரு பதினஞ்சரை சைஸ் இருந்து அலாக்கு பறக்காம சைடுக்கு ஏறி ஜோட்டிக்கு தான் பறக்கும் அப்படின்னாக்கா, அதை கொண்டு போய் நம்ம பதினாறு உயரத்துல கொண்டு போய் போட்டோம்னாக்கா இவருக்கு எங்க இருந்து ஜோட்டி எட்டும், எங்க இருந்து இவர் சைடுக்கு பறப்பாரு, இவரு முடிஞ்ச அளவுக்கு பறந்து பறந்து பார்ப்பாரு, முடியாது. முடியாத கண்டிஷன்ல நல்ல சேவலை டிராப் பண்ணணும், இல்ல வீணாக்கி தான் கொண்டு வரணும். புரியுதுங்களா? அப்போ நம்மளுடைய நமக்கு மனசு வந்து எதுக்கிட்ட போட்டாலும் அடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணம் வந்து இருக்கவே கூடாது. நம்ம சேவலை தெரிஞ்சு இருக்கணும். ஓகே இந்த சேவல் நமக்கு செட் ஆகும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ரொம்ப நம்ம சேவல் ரொம்ப ரொம்ப நல்ல சேவல் எல்லாத்துக்கும். ஏன்னா இப்ப சண்டையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு கை சண்டை, ரெண்டு கை சண்டை, மூணு கை சண்டை, நாலு கை. அப்ப நாலு கை இப்ப நிறைய பேர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா என்னடா இது ஒரு கை, ரெண்டு கை, மூணு கை, நாலு கை அப்படின்றீங்க, எப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுல சில நிறைய விஷயங்கள் வந்து இதுல அப்படியே போறோம், பின்னாடி பின்னாடி அப்படி சொல்லிக்கிட்டே போகணும்னு வச்சுக்கலாம், அப்படின்னு நிறைய டைம் ஆயிடும். அப்போ இந்த ஒரு கைக்கு பறக்கிற சேவலு, ரெண்டு கைக்கு பறக்கிற சேவலு, உள்ளுக்கு பறக்கிற சேவலு, சைடுக்கு பறக்கிற சேவலு, ஜோட்டிக்கு பறக்கிற சேவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு எது மேட்ச் பண்ணா எது கரெக்டா இருக்குமோ அதுக்கு தான் போடுவோம். இப்ப ஆல்ரவுண்டுன்னு வாங்க சில பேர், ஆல்ரவுண்டு பார்க்கிற சேவல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஆல்ரவுண்டு பார்க்கிற சேவலுக்கு நமக்கு வந்து தெரியாது, உதாரணத்துக்கு ஜதை பண்ணும்போது தெரியாது. இப்போ நம்ம சேவல் வந்து ஆல்ரவுண்டரான்றது நமக்கு தெரியும். அப்போ இதை எடுத்துட்டு போய் சைஸ் சேமா இருக்கு, நம்மால் ஆல்ரவுண்டரு எப்படி வந்தாலும் கர்ணம் தப்புனா மரணம்ன்ற மாதிரி முடிச்சிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஜதை பண்ணிட்டோம்னா அவரு ஆல்ரவுண்டரா இருந்து இவரு அவர் அவரா இருந்து இவர் எந்த பக்கம் போனாலும் பறக்கும், அவர் எந்த பக்கம் போனாலும் பறக்கும்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டுமே டிரா ஆகும். எப்படின்னாக்கா ரெண்டும் சேமா இருக்கும். இவரும் அதே எய்ம் பண்ணுவாரு, இவரும் இதே எய்ம் பண்ணுவாரு, இவரு எய்ம் பண்ண அவரு எய்ம் பண்ண, இவரு அவர்கிட்ட இருந்து தப்பிக்க, இவரு அவர்கிட்ட தப்பிக்க, கடைசியில இப்படியே பண்ணி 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 கடைசியில டிராவ் ஆயிடும். இதுவும் பறக்கும், அதுவும் பறக்கும், அதுவும் தப்பிக்கும், இதுவும் தப்பிக்கும். ஏன்னா ஏமிங் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அப்படியே தப்பிச்சிடும். அப்போ நல்ல நல்ல பெரிய பெரிய நல்ல சேவல்லாம் பாத்தீங்கன்னா டிரா பண்ணும். ரீசன் என்னன்னா இதுதான். அப்போ நம்ம நம்ம சேவலுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இதுகிட்ட போட்டா ஓகே நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். நீங்க அடிச்சு தோல் பண்ணிடலாம். ஓகேவா? அதனால கலரு மேட்ரே கிடையாது, பொருள் தான் மேட்ரு. பொருளுடைய விஷயம் மேட்ரு இருந்தால் தான் அங்க வெற்றி. ஓகே கைஸ், வீடியோவை ஃபுல்லாக பார்த்து போய் நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது, போட்டு விடுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.